வணக்கம். பரணி ஜோதிட நிலையம் வழங்கும் இன்றைய தகவல். இன்றைய நிகழ்ச்சியிலே பித்ரு தோஷம் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். ஒவ்வொரு தோஷமாக பார்க்கும்போது எளிமையாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கிறதுனால இதை சொல்கிறது. 5ல் சூரியன் நீச்சமாக போனால் பித்ரு தோஷம், அது எல்லாருக்குமா இல்லை. மிதுன ராசிக்காருக்கு 5ஆம் இடம் துலா ராசி. துலா ராசியில் சூரியன் நீச்சம். அதனால் அந்த 5ல் சூரியன், இப்போது துலாத்தில் சூரியன் இருக்கிறவனுக்கெல்லாம் பித்ரு தோஷமானா இல்லை, மிதுன ராசிக்காருக்கா இல்லை, அப்படியும் இல்லை. அப்போ அம்சக்கட்டத்தில் சூரியன் மகரத்திலோ கும்பத்திலோ இருந்து அந்த 3 இடத்துல பாவிகளுடன் சேர்ந்திருந்தால் அப்போ தான் தோஷம். 5ல் சூரியன் இருக்கிறவங்களாம் பித்ரு தோஷம்னு சொல்லக்கூடாது, அது காரணம் அல்ல. அப்போ அம்சக்கட்டத்தில் மகரத்தில், ஏன்னா சூரியனுக்கு 6ஆம் இடம் மகரம், 7ஆம் இடம் கும்பம். அப்போ 7ஆம் இடம் கும்பம்ன்றது அம்சக்கட்ட நவாம்சம், நவன்னா 9, அம்சம்னா பொருத்தம். அப்போ நவாம்சத்தில் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், அந்த இடத்துல சூரியனும், மகரம் 6ஆம் இடம், 6ஆம் இடத்துல சூரியனும் அம்சக்கட்டத்தில் இருந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு துலா ராசியில் சனி 5ல் நீச்சமானால் பித்ருதோஷம். அப்போ 5ல் சூரியன் இருந்து தோஷம் கொடுக்குறன்னா பாவிகளுடன் சேர்ந்து இருந்தால் சரி, 5ஆம் இடத்துல சூரியன் இருந்து பாவி கூட சேர்ந்திருந்தால் அப்போ அப்படி இல்லை. அப்போ லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பு, எந்த ராசி எந்த லக்னமானாலும் லக்னம் தான் பார்க்கணும். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பில் இருந்து பார்வை இருந்து, அப்போ அந்த சூரியனுடன் பாப கிரகங்கள் எதனாக இருந்து 9ஆம் இடம்ன்றது திரிகோணம், திரிகோணத்தில் இருந்தால் பித்ரு தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்பயும் தசாபுத்தி பார்க்கணும், அப்படியே எடுத்த உடனே பித்ரு தோஷம்னு கூடாது. அப்போ பித்ரு தோஷத்தை எது கொடுக்குது? அப்போ 5ஆம் அதிபதியினுடைய தசை நடந்து, அப்போ அந்த 5ஆம் அதிபதி மாரகாதிபதியோ பாதகாதிபதியாகவோ இருந்து அல்லது அவயோகியாகவோ இருந்து திதி சூன்ய ராசியில் இருந்தால், இதை மாதிரிலாம் இப்போ கணக்கு போட்டு பார்த்தாதான் முழுமையான பித்ரு தோஷம் என்று கூற முடியும். எடுத்த உடனே சொல்ல முடியும். அப்போ பித்ரு தோஷம் இருக்குது, ஒரு ஜோசிக்கார் இருக்குதுன்றார், ஒருத்தர் இல்லைன்றாரு, சிவராமன் சொல்லிட்டாரு, இந்த இடத்துல நாம் பார்த்துட்டோம் இருக்குதா அப்படின்னா அந்த சந்தேகங்களை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சரி, இது மாதிரி இருந்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 4-5 ஆலயங்கள் இருக்குது, அங்கே போய் தரிசனம் பண்ணால் போதும். ஸ்வேதாரண்யம் அப்படின்றது திருவெண்காடு, சீர்காழி பக்கத்தில் இருக்குது ஸ்வேதாரண்யம் திருவெண்காடு புதன் கோயில். அங்கே போய் வணங்குறது நல்லது. பஞ்சநதம் அப்படின்றது திருவையாறு, திருவையாறில் போய் இது பண்ணலாம். கௌரி மயூரம் மயிலாடுதுறை, அங்கே இருக்கிற சிவாலயத்துக்கு போகலாம். அர்ஜுனம் திருவிடைமருதூர். அந்த தோஷங்களுக்கெல்லாம் இது மாதிரி அஞ்சாம் இடத்துல இருக்கு. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு பேர். அதில் அர்ஜுனம்னு திருவிடைமருதூர். கயாவனம், கயாவனம்ன்றது நம்ம சாயாவனம்னு சொல்லக்கூடிய இடம். ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியம் திருவாஞ்சியம்னுவாங்க, மாயவரம் பக்கத்தில் ஸ்ரீவாஞ்சியம். அதே மாதிரி சதயபதி அப்படின்றது தஞ்சை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது எங்கே இருக்கிறதுன்றத ஒரு முறை கேட்டு ஆய்வு செய்து அதுக்குண்டான விவரங்கள் பின்னால் அறிவிக்கப்படும். அது மாதிரி சரி அங்கெல்லாம் போக முடியல, பேர் சொல்கிறது புரியல அப்படின்னா திருவெண்காடு, அந்த திருவெண்காடு ஸ்வேதாரண்யன்னு சொல்லக்கூடிய திருவெண்காடுக்கு போய் வணங்கலாம். பஞ்சரதம் திருவையாறு போகலாம். கௌரி மயூரம் மயிலாடுதுறை போகலாம். அர்ஜுனம் திருவிடைமருதூர், இது மாதிரி கோவிலுக்கு ஸ்ரீவாஞ்சியம் போகலாம். சரி இங்கெல்லாம் போக முடியலையே நாம் போகிற வழி அப்படின்னா பவானி கூடுதுறை, திருப்பைஞ்சலி, திருப்பஞ்சலியில் போகும்போது ஏன்னா பித்ரு சாபத்தை நினைக்க அங்கே யமனுடைய கோவில் இருக்குது. அதனால் யமனை போய் வணங்கும் போது அந்த பித்ரு சாபத்தை நீக்கி விடுவதாக ஒரு ஐதீகம். அதனால் திருப்பைஞ்சலி, ராமேஸ்வரம், பவானி, இதை மாதிரி 3 இடத்துல போயிட்டு திருப்புல்லானி, திருப்பஞ்சலி விட திருப்புல்லானி போகிறது தான் நல்லது. திருப்புல்லானி மகாவிஷ்ணு 3 பேர் இருக்கிற இடம். திருப்புல்லானி, ராமேஸ்வரம், பவானி, இந்த 3 இடத்துல எதனா ஒரு இடம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்தில் வணங்குவதனால் இந்த பித்திரு தோஷங்கள். சரி இதை மாதிரிலாம் எங்களுக்கு இல்லையே, நாங்கள் போகணுமா அப்படின்னா பொதுவாகவே அந்த இடத்துல போகும்போது மற்ற தோஷங்கள் எதனா இருந்தாலும் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே இந்த பித்திரு சாபங்கள், பித்திரு தோஷங்களை பற்றி சொல்லிருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியிலே மாந்தி, சூரியனுடைய மகன் சிவன், சிவனுடைய மகன் சனி, சனியினுடைய மகன் குளிகன், குளிகாதிபதிகள். இப்போ மாந்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகத்திலையும் மாந்தி 2ஆம் வீடு, 3ஆம் வீடு, 12ஆம் வீடு வரை மாந்தி என்ன பலனை தரும். அடுத்து மாந்தி கூட இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சேரும்போது என்ன பலனை தரும், மாந்தி தனித்து இருக்கும்போது என்ன பலன் தரும். அது மாதிரி மாந்தி தோஷம், மாங்கல்ய தோஷம், கலத்தர தோஷம், 63 வகையான தோஷங்கள் இருக்குது பொதுவாகவே. அப்போ அதில் நம்ம 9-10 தோஷங்களை நீக்கலாம். ஏன்னா அந்த கிரகண தோஷம் இருக்குது. அதெல்லாம் எப்போ ஒரு முறை வருது. அதனால் அதெல்லாம் தவிர்த்து முக்கியமான தோஷங்களை பற்றி தொடர்ந்து வரும் நாட்களில் சொல்லவிருக்கின்றோம். இன்னொரு நல்ல செய்தி என்னென்னா, இந்த பரணி ஜோதிட நிலையத்திலே சிவராமன் 1968@gmail.comனு ஒரு மெயில் ஐடி இருக்குது. அந்த மெயில் ஐடியில் உங்களுடைய ஜாதகங்களை, date of birth, time of birth, ஊர், பிறந்த ஊர் இல்லை அவங்க சொந்த ஊர். இப்போ நம்ம பெங்களூரில் பிறந்திருப்பாங்க, இங்கே எங்கன்னா ஒரு ஊர் சொந்தம் இருக்கும். அதனால் சொந்த தகப்பனாருடைய சொந்த ஊர் அதை இது பண்ணி அனுப்பினா நாங்கள் ஜாதகம் போட்டு எப்படியும் ஒரு 4 நாள் ஆகும். மெயில் ஐடி அனுப்புனா மெயில் ஐடிக்கே நாங்கள் பதில் அனுப்புவோம். அப்படி இல்லை அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் ஜாதகங்கள் இருக்கும்போது அந்த மெயில் ஐடிக்கு ஜாதகங்களை அனுப்பினால் இன்று அனுப்பினால் நாளை அல்லது நாளைக்கு ஒரு நாள் இருந்து நாளன்னைக்கு உங்களுக்கு தகவலை கொடுப்போம். அப்படி உங்களால் அந்த தகவலை பெற முடியவில்லை அனுப்பிவிட்டு மறுநாள் இங்கே வந்து அலுவலகத்தில் தொடர்பு கொண்டால் விளக்கங்கள் அளித்து உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்க கடமைப்பட்டுள்ளேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்தளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.